아, 뭐? 어디오어디 <목소리> <목소리> என்ன சிவாய் முழுவாய் முடிச்சு

அன்னை यार சீரி தேமா ஏக்கால எதை சீரி தேமா அதினா ஓ இது நாதி சீனி தேமா ஏன்னாமா ஏனி தெரியும் யா சீரியே ஏندயா வாங்கி கொடுத்தீங்க ஆ வா

நீ எப்படி நீ எப்படி நரை நரை தாடி வளர்த்து நிஞ்சி பாரு அப்பா அவ என்ன கேக்குற பேர் என்ன போய் நிஞ்சி பாக்க சொல்ற நஞ்சா ஈர மாய் விடுவே அம்மு சென்னி இப்ப சென்னி வைக்காத உனக்கு ஏய் நல்லா சிந்தித்து பேசு What is it? Nothing is happening. What is happening? What did you do? You are the one who was talking. I was

நான் <laughs> மா <laughs> <laughs> வந்தடை வாய்மா நீ பெரிய மாத்தமாச்சே மூஜெண்டன என்ன ஏ என்ன ஏ பாத்த ஏ மான கட போற ஏ மான கட லோப்பர் ஏ லோப்பர்

мотрите, Teruah is basically a program. It is making no difference, but it has to make the jeu anything different. You should study Japanese, close friends, and different ones, <laughs> like I said I have the perk of this, Zortuna Carbon. No reason this <laughs> to check guys isang rebirth. There's aati tomatoes. We break the Kirk

கோயே ஃபுட் ஒரிஜினல் மா அங்க என்ன நடக்குது அவகிட்ட அப்பா கெடுக்கல உங்க பாத்து சரம் ஊத்துறேன் நான் அட பாவி அதுக்கப்புற படுக்கு போட்டுது நான் அதுக்கப்புற பகதல் பாடி வச்சிது நான் காலை நான் கத்துந்து நான் ரெண்டு

போற <laughs> போற